அதனால் ஏற்படும் விளைவுகளும் அதை எப்படி ஒழுங்கு செய்கிறது அப்படிங்கிற தத்துவத்தையும் புரிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது தான் இந்த. அதாவதுங்க, பல பேர் நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிருக்கீங்கன்னா, சயின்ஸ் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். நீ என்ன பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுகிறேன்னா புரிஞ்சுக்கங்க, வாழ்வதற்கு சயின்ஸ் தேவை. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை, அம்மா பொண்ணுக்கு சண்டை, மாமனார் மருமகளுக்கு சண்டை, இப்படி குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஏன் சண்டை வருதுன்னா, அவர் விஞ்ஞானிங்க, மரியாதை கொடுங்க, thank you, நன்றி, நீங்கள் மட்டும் இல்லைன்னா இங்கே நாரி போய் கிடப்போம்னு சொல்லணுங்க. சாம்பாரில் எத்தனை உப்பு போடணுங்கிறது விஞ்ஞானம், அது அம்மாவுக்கு தெரியுதா? நீங்கள் விஞ்ஞானி. இட்லி தோசை சப்பாத்தி பூரி சுட்டு கொடுக்குறாங்களா இல்லையா? விஞ்ஞானி, சமையல் விஞ்ஞானி. வாழ்க வையகம். நண்பர்களே, healer baskar ஆகிய நான் பஞ்சகோஷம் அப்படிங்கிற வித்தியாசமான தலைப்பில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன், கலந்துக்கங்க. பஞ்சகோஷம்னு என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, உடல் வந்து அன்னமய கோஷம். உடம்பு சுற்றி ஆறான்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, அது பிராணமய கோஷம். மனசு நமக்கு தெரியும், மனோமய கோஷம். விஞ்ஞானங்கிறது புத்தி, ஆனந்தம்ங்கிறது ஆன்மா. இப்படி நமது உடம்பில் உள்ள, நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு healer baskar ஆகிய நான் ஆன்லைன் மூலமாக வித்தியாசமான தலைப்பில் பஞ்ச கோஷம் அப்படிங்கிற பேரில் 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். பஞ்ச கோஷம் அப்படின்னா என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இந்த 5 கோஷங்களும் நம்மகிட்ட இருக்குது. இந்த 5 கோஷங்களில் ஏற்படும் குளறுபடிகளும் அதனால் ஏற்படும் விளைவுகளும் அதை எப்படி ஒழுங்கு செய்கிறது அப்படிங்கிற தத்துவத்தையும் புரிந்து கொள்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டது தான் இந்த பஞ்சகோஷ கிரியா 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. தினமும் 1 மணி நேரம். எதை சாப்பிடுவது, எப்பொழுது சாப்பிடுவது, எப்படி சாப்பிடுவது, எவ்வளவு சாப்பிடுவது, இந்த 4 கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். இது புரிஞ்சாதான் அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்ய முடியும். விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம்னு என்னன்னா சயின்ஸ்.
அதாவதுங்க, பல பேர் நீங்க என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்கன்னா, சயின்ஸ் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். நீ என்ன பெரிய சயின்டிஸ்ட் மாதிரி பேசுறேன்னா புரிஞ்சுக்கங்க, வாழ்வதற்கு சயின்ஸ் தேவை, அறிவியல். அறிவியல்ங்கிறது பெரிய பெரிய ஆராய்ச்சி கூடத்துல இருக்கிற விஞ்ஞானி மட்டும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்லை. இந்த உலகத்தில் வாழும் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய அத்தியாவசிய அறிவு, புரிதல், இதுதான் சயின்ஸ், விஞ்ஞானம். அப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்குதோ விஞ்ஞானமய கோஷம் ஸ்ட்ராங்கா இருக்கும். எந்த அளவுக்கு புரியலையோ விஞ்ஞானமய கோஷம் வீக்கா இருந்தா இது மற்ற கோஷத்தை பாதிக்குதுங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, பஞ்சகோஷம் சொன்ன பார்த்தீங்களா, ஒவ்வொரு கோஷத்துக்கும் லிங்க் இருக்கு. அன்னமய கோஷத்துல பிரச்சனை வந்தா அது மனசை பாதிக்கும். மனசு மனோமய கோஷத்துல பிரச்சனை வந்தா அது ஆறாவை பாதிக்கும், பிராணமயத்தை பாதிக்கும். இப்படி ஒரு கோஷத்துல பிரச்சனை வந்தா அது எல்லா கோஷத்தையும் டிஸ்டர்ப் பண்ணுங்க. அப்போ 5 கோஷங்களையும் ஒழுங்காக வைக்க வேண்டியது நமது கடமை, தேவை, ஃபண்டமெண்டல், எசென்சியல். விஞ்ஞானமய கோஷம் அப்படின்னா இது விஞ்ஞானிக்கு மட்டும்தான் கிடையாது, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய அத்தியாவசியங்க. ரோடு கிராஸ் பண்றது கூட ஒரு அறிவியல், வாகனம் ஓட்டுதல் ஒரு அறிவியல், செல்போன் பயன்படுத்துறது, ஒரு அப்பளம் பொறிக்கிறது கூட அறிவியலுங்க, பாத்ரூம் கழுவுறது கூட அறிவியலுங்க. அறிவியல் என்பதை தனியாக எல்லாம் பார்க்குறீங்க. வாழ்க்கையில ஒவ்வொரு வினாடியும் தேவைப்படுவது அறிவியல். ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, உடம்பை பற்றிய விஞ்ஞானம் உங்களுக்கு தெரியவில்லை என்றால் நோய்கள் வரும், குணமாகாது. தேடிட்டு சுத்திட்டு இருப்பீங்க, அங்க போலாமா இங்க போலாமா, எங்கெங்கேயோ போனாங்க, யாரும் சரியில்லைங்க. உங்களுக்கு விஞ்ஞானம் தெரியல, அதை சொல்லுங்க முதல்ல. நமக்கு உடம்பை பற்றிய விஞ்ஞானம் தெரிந்தால் நோய்கள் வராது, வந்தால் தன்னை தானே குணப்படுத்திக் கொள்வோம். ஏன் மற்றவர்களை தேட வேண்டும்? அதே மாதிரி மனசை பற்றி தெரிஞ்சிருச்சுன்னா, மனதை பற்றி புரிதல் வந்துச்சுன்னா மனசோட விஞ்ஞானி நீங்க. அப்போ உங்களுக்கு டென்ஷன், கோபம், பயம், கவலை வராது. வந்தாலும் மற்றவங்களை போய் அட்வைஸ் கேட்க வேண்டியது நீங்களே சரி பண்ணிக்கலாம். உடம்பை பற்றி விஞ்ஞானம் தெரியாத பொழுது நோய்கள் வருகிறது, மனதை பற்றி விஞ்ஞானம் தெரியாத போது மன பிரச்சனைகள் வருகிறது. பிஸ்னஸ், பணம், வருமானம், இந்த பணத்தை எப்படி மெயின்டைன் பண்றது, பணம் எப்படி சம்பாதிக்கிறது, வியாபாரம் எப்படி பண்றது, வேலைக்கு போனா அங்க எப்படி நடந்துக்கிறது, இதெல்லாம் தெரியாதனால உங்ககிட்ட காசு இல்லை. என்ன சொல்றீங்க? காசே இல்லை, காசே இல்லை, காசே இல்லை, வருமானம் இல்லை, நஷ்டமாயிடுச்சு. அப்ப என்ன அர்த்தம்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட அறிவு இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும். அந்த விஞ்ஞானம் தெரியவில்லைன்னா டீசெண்டா இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை, அம்மா பொண்ணுக்கு சண்டை, மாமனார் மருமகளுக்கு சண்டை. இப்படி குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஏன் சண்டை வருதுன்னா ஒருவரோடு ஒருவர் பழகும் அறிவு இல்லை, விஞ்ஞானம் தெரியவில்லை. அப்ப அது விஞ்ஞானம் தானே. விஞ்ஞானங்கிறது பெரிய லெவலில் A plus B the whole square, sine theta cos theta அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தனோட பழகிறது விஞ்ஞானம் தான். முதல்ல புரிஞ்சுங்க, விஞ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தையை, சயின்ஸ் என்ற வார்த்தையை எங்கேயோ தூக்கி போய் வச்சுட்டாங்க. சாம்பார்ல எத்தனை உப்பு போடணுங்கிறது விஞ்ஞானம். அது அம்மாவுக்கு தெரியுதா? நீங்க விஞ்ஞானி. இட்லி தோசை சப்பாத்தி பூரி சுட்டு கொடுக்குறாங்களா இல்லையா? விஞ்ஞானி, சமையல் விஞ்ஞானி. ஒருத்தர் செருப்பு தைக்கிறாருங்க, செருப்பு விஞ்ஞானிங்க. ஒருத்தர் பைக் கொண்டு போறீங்க, ஸ்டார்ட் ஆகலைங்கிறீங்க, எப்படிங்கிறார், ஸ்டார்ட் ஆயிருது, அவரு பைக் விஞ்ஞானி. பாத்ரூம்ல தண்ணி போகல, உட்காந்து அழுகுறீங்க, ஒருத்தர் கூப்பிடுறீங்க, என்னவோ பண்றாரு, தண்ணி போயிருது, அவ்வளோதான், இந்த 10 ரூபா அப்படி கொடுக்குறீங்க கேவலமா. அவர் விஞ்ஞானிங்க, மரியாதை கொடுங்க, thank you, நன்றி, நீங்க மட்டும் இல்லைன்னா இங்க நாரி போய் கிடப்போம்னு சொல்லணுங்க. எல்லாரும் விஞ்ஞானி தாங்க. அப்ப விஞ்ஞானம் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா புரிதல். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க, வித்தியாசமான ஒரு புரிதல் ஏற்படும். விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க விருப்பப்படி ஒரு நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு மே 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
panja khosam அப்படிங்கிற வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல மட்டும்தான் நீங்க பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சகோஷம்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். panja khosam 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.